வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு பத்திரிகையில் வந்த செய்தி, கோவையில் மீண்டும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை படிக்க முடிஞ்சிச்சு. அதாவது அண்ணாமலை அவர்கள் கோவை வடக்கு இல்லை சூலூர் தொகுதியில் வேட்பாளராக களமிறங்குறாரு இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு அதை படிக்க முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக அதிமுக உடனான கூட்டணியை அண்ணாமலை விரும்பலை. அண்ணாமலை இரண்டு திராவிட கட்சிகளையுமே வெறுக்கிறாரு. ஆனால் திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேற வழி இல்லாமல் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. அதிமுகவுடைய தயவுல அதிமுகவுடைய வாக்குகளை பெற்று அண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினராக விரும்ப மாட்டாரு, அதனால இந்த தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட மாட்டாரு அப்படின்னு ஒரு கருத்து பரவுது. இப்ப திடீர்னு திருப்பமாக ஒரு பத்திரிகை செய்தியில என்ன வந்திருக்கு, அண்ணாமலை மீண்டும் கோவையில் களமிறங்குகிறார், சூலூர் இல்ல கோவை வடக்கு தொகுதியில களமிறங்குகிறார் அப்படின்னு ஒரு நியூஸை வந்து படிக்க முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர் சந்திப்பில் அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, எந்த தொகுதியில் போட்டியிட போறீங்க அப்படின்னு கேட்ட உடனேயே எப்படி விஜய் வந்து மதுரை கிழக்கு மதுரை மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை படிச்சார்ல, பேசினாருன்னு சொல்லக்கூடாது, பார்த்து படிச்சாருன்னு தான் சொல்லணும். அது வேற கதை, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது மாதிரி சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து கலாய்ச்சிட்டாரு. விஜயை கலாய்ச்சிட்டு அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சி எந்த தொகுதியில் எங்கே நிற்க சொல்லுதோ நான் நிற்பேன், இல்லை கட்சி வந்து நிற்க வேண்டாம் தேர்தல் வேலைகள் பாருங்க அப்படின்னு சொன்னால் நான் பார்ப்பேன், ஆக மொத்தம் நான் bjp உடைய தொண்டன், கட்சி மேலிடம் என்ன சொல்லுதோ அதை நான் கேட்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, அண்ணாமலை இந்த தேர்தலில் வேட்பாளராக களமிறங்குவாரா இல்லையா? உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பண்ணலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா எவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு நாடு அப்படிங்கறத யோசிச்சு பாருங்களேன். இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. என்னன்னா, தாவி நதியின் நீர்பிடிப்பு பகுதியில் தண்ணீர் வரத்து அதிகரித்து காணப்படுவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாக இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி எச்சரிக்கை விட்டிருக்காங்க. பாகிஸ்தான் மக்களுக்கு இந்த வெள்ளப்பெருக்குனால பாதிப்பு ஏற்படக்கூடாது, பொதுமக்கள் சஃபர் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவி நதியில் நீர்பிடிப்பு பகுதியில் தண்ணீர் வரத்து அதிகமாக காணப்படுறத இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி பாகிஸ்தானுக்கு வார்னிங் கொடுத்திருக்காங்க. சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இருந்தபோது இது மாதிரி இந்த நீர் வரத்து தொடர்பாக இந்தியா அடிக்கடி அப்டேட் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்ப சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் இல்லை, ரத்து செய்யப்பட்டிருக்கு. இந்த நேரத்திலையும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அந்த மக்களை யோசிச்சு இந்தியன் கவர்மெண்ட் அலர்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? இதனாலதான் இந்தியா எப்போதுமே சூப்பரான ஒரு நாடு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தவெகவுடைய மதுரை மாநாட்டில் விஜய் கேப்டன் விஜயகாந்தை பத்தி பேசியிருந்தார்ல. ஆனா தவெகவுடைய முதல் மாநாட்டில் விஜய் பேசவே இல்லை, விஜயகாந்தை பத்தியும் பேசல, எம்ஜிஆர் அண்ணாவை பத்தியெல்லாம் பேசவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது மாநாட்டில் எம்ஜிஆர் அண்ணா அவங்கள முன்னிலைப்படுத்தி அந்த அந்த மாநாடே அவங்கள முன்னிலைப்படுத்தி தான் நடந்துச்சு. வரலாறு திரும்புகிறது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கேப்டனை வந்து என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரா? உடனே தேமுதிகவினர் கேட்டாங்க, தேமுதிகவினருடைய வாக்கை குறிவைக்கிற மாதிரி இருக்கு விஜய், கேப்டன் முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்ப ஏன் வந்து பார்க்கல ஒரு தடவை கூட, இப்போ தேமுதிகவினருடைய வாக்கை மையமாக வைத்து கேப்டனை பிரதானப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவினர் கேள்வி எழுப்புனாங்க. இது ஒரு பக்கத்து நம்ம பார்த்தோம். நேற்று கேப்டனுக்கு பர்த்டே. காலையிலேயே எல்லா பொலிட்டீஷியன்ஸும் பர்த்டே விஷ் பண்ணிட்டாங்க. தவெகவுடைய தலைவர் விஜய் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை மணிக்கு கேப்டனுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காருன்னா மாலை 4:18க்கு பதிவு போட்டிருக்காரு. இதை தினமலர் கிண்டல் பண்ணி அவங்க ஒரு ரிப்போர்ட்டாவே வெளியிட்டிருக்காங்க. என்ன தலைப்பு தெரியுமா? முதல்ல விஜய் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, நீங்கா நினைவில் வாழும் அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வணக்கத்துடன் பிறந்தநாள் வாழ்த்து அப்படின்னு விஜய் பதிவு போட்டிருக்காரு 4:18க்கு சாயந்தரம். இந்த ஒரு படத்துல வரும்ல, காலையில 6 மணி இல்லடா சாயந்தரம் 6 மணிக்கு வந்திருக்கீங்க, காலையில 6 மணி தானே போட்டி அப்படின்னு வடிவேல் படத்துல ஒரு காமெடி வரும்ல, அது மாதிரி பாத்தீங்கன்னா விஜய் 4:18க்கு டைப் பண்ணி விட்டுருக்காரு. இதுக்கு தினமலர் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கா நினைவில் சாயங்காலம் வாழ்த்து சொன்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இது விஜயை கிண்டல் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்னு தவெகவினர் கொந்தளிக்க, பண்ற மாதிரியெல்லாம் இல்லை, கிண்டல் தான் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அதிமுகவினர்லாம் பதிவு போட, திமுகவினர்லாம் பதிவு போட பெரும் டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.